வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். அடுத்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு படுதோல்வியை வந்து பாத்தீங்கன்னா அடைவார்கள். மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். பிரசாந்த் கிஷோர் அறிவித்திருக்கக்கூடிய ஒரு தகவல், ஓகேங்களா? எனக்கு தெரிந்த திமுகவின் சில நண்பர்களுக்கு நான் எச்சரிக்கையை வந்து கொடுத்திருக்கிறேன், அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னன்னா, எதற்கு அசால்ட்டாக இருந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் வந்து சொல்றாங்க அப்படின்னா, நம்முடைய பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சொல்வதாக நமக்கு தகவல்கள் என்பது கிடைக்க பெற்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் அடுத்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு படுதோல்வியை வந்து திமுக எதிர்கொள்ளக்கூடும். குறிப்பா தமிழகத்தில் நடந்த இந்த கள்ளச்சாராய விவகாரம் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமா வந்து பாத்தீங்கன்னா வெடித்து இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது நமக்கு தொடர்ந்து வந்து கிடைக்க பெற்று கொண்டிருக்கிறது நண்பர்களே. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்கள் அப்படின்றது தொடர்ந்து வந்து இருக்கிறதை நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. குறிப்பா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்திற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் படுதோல்வியை வந்து மக்கள் பரிசாக கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது நமக்கு கிடைக்க பெற்றிருக்கிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் பிரசாந்த் கிஷோர் தனிப்பட்ட முறையில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய திமுகவின் சில விதமான நண்பர்களுக்கு சில விதமான தகவல்களை வந்து அறிவித்திருக்கிறாராம். அதுல சில விஷயங்கள் என்னவா வந்து பேசப்படுகிறது அப்படின்னா, இந்த கள்ளச்சாராய விவகாரத்துடைய மரணம் மிகப்பெரிய ஒரு பூதாகர அரசியலை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தி இருக்கு. ஸோ முடிந்த அளவிற்கு தனிப்பட்ட முறையில தேர்தலில் தனித்து நின்று களம் காண்பதோ அல்லது கூட்டணி கட்சிகளோடு வந்து பாத்தீங்கன்னா போராடுவதோ இப்படி நிறைய விதமான விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது இந்த ஒரு சூழ்நிலையில தான் இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன் படி வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த தேர்தலில் நிறைய மாற்றங்கள் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து இருப்பதாகவும் நமக்கு தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது நண்பர்களே. அடுத்தடுத்த தேர்தல்களில் அடுத்தடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய படுதோல்வி அப்படின்றது நிச்சயமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆந்திரா ஃபார்முலா கர்நாடகாவில் எதிரொலிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்மளால வந்து பார்க்க முடிகிறது. ஆந்திராவின் ஃபார்முலா கர்நாடகாவில் எதிரொலிக்கலாம் அப்படின்றதும் நம்மளால எதிர்பார்க்க முடிகிறது நண்பர்களே. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான தகவல்களும் என்ன மாதிரியான நிகழ்வுகளும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேங்களா? இது போல அடுத்தடுத்த காணொலிகள் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அதை பத்தி நம்ம எல்லாத்தையுமே A to Z வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான நிகழ்வுகளும் தகவல்களும் வெளியாகிறது அப்படின்னு சொல்லி.